Hello friends, welcome to Vaagai Tamila channel. இதான் ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்க்க வந்திருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலில் நிறைய மருத்துவ குறிப்புகள், அது மட்டும் கிடையாது, நிறைய குழம்பு வகைகள் இது எல்லாமே போட்டிருக்கோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணுங்கள். நிறைய வீட்டு வைத்தியங்கள் போட்டிருக்கோம், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பரோட்டா தாங்க. பரோட்டா உடம்புக்கு நல்லதா தீயதா அப்படிங்கிறத தாண்டி இந்த பரோட்டா கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த பரோட்டாவை இந்த வீக்லி ஒன்ஸோ இல்லை மந்த்லி ஒன்ஸோ வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா கண்டிப்பாக எந்த பிரச்சனையுமே கிடையாது. இதுக்கு நல்லா பரோட்டா மாவை பிசைஞ்சிட்டு அதை நல்லா ஊற வச்சுட்டு இந்த மாதிரி வந்து கல்லில் போட்டு எடுத்துங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கிளி பரோட்டா தான் தயார் பண்ண போகிறோம். இந்த பரோட்டா மாவெல்லாம் எப்படி பிசையுறங்கிறது ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் வேணால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து சால்னா எப்படி வெஜ்ஜு சால்னா, அதாவது ப்ளைன் சால்னா எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம ஏற்கனவே வந்து வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இந்த பரோட்டா வந்து இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுங்க. சால்னா அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பரோட்டா வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா ஊற வச்சுருங்க. ஆயிலில் நிறைய ஊற வைக்க ஊற வைக்க நல்லா வந்து சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இது நான் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா பரோட்டா ஒரு 4 பரோட்டா ரெடி பண்ணிவிட்டு அதை வந்து கையில் வந்து இந்த மாதிரி அடிக்கணும். இதை அடிக்கிறதுல தான் அந்த பரோட்டாவோட சாஃப்டே கிடைக்கும். ஏன்னா வந்து நம்ம யூஸ் பண்ணுறது மைதா மாவு, அதனால் இந்த மாதிரி நல்லா அடிச்சுட்டு அதை எடுத்து வச்சிங்க. நாம் ப்ரிப்பேர் பண்ணுறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கிளி பரோட்டா தான் ரெடி பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு மெயினாக தேவையானது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வாழை இலை தாங்க. வாழை இலையில பண்ணும்போது தான் அந்த டேஸ்ட்டே வந்து அலாதியாக இருக்கும். ஸோ அதுக்கு நான் இந்த மாதிரி வந்து ஒரு ப்ளைன் வாழை இலை வந்து எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பரோட்டா இருக்குங்களா, நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, ஸோ அந்த பரோட்டா வச்சுட்டு மேலே வந்து கிரேவி ஊற்றிங்க. இதில் வந்து நான்வெஜ் கிரேவி நம்ம ஊற்றிக்கலாம். நான் இங்கே ப்ரிப்பேர் பண்ணுறது வெஜ்ஜு கிரேவி தான். ஸோ ஒரு இதுக்கு பரோட்டா வச்சுட்டு அது மேலே வெஜ்ஜு கிரேவி ஊற்றிட்டு மறுபடியும் ஒரு பரோட்டா வச்சுட்டு அது மேலே ஒரு கிரேவி ஊற்றிடுங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோல்ட் பண்ணும்போது பார்த்து ஃபோல்ட் பண்ணணும். இல்லை அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய இந்த வெஜ்ஜு எல்லாமே அந்த கிரேவி எல்லாமே வெளியாக வர ஆரம்பிச்சிரும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அதில் எக்கு உடச்சி ஊற்றுறது, இல்லை வந்து நல்லா வந்து நான்வெஜ் ஐட்டம்ஸ் வந்து ரொம்ப திக்கான ஐட்டம்ஸ் வச்சிங்க அப்படின்னா சுத்தமாக வெளியில் வராது. நான் வந்து பார்த்திங்கன்னா வெஜ்ஜு கிரேவி, அதாவது நார்மலான ஒரு சால்னா ரெடி பண்ணி அதை வந்து நல்லா ஃபோல்ட் பண்ணிட்டேன். இதில் மெயினே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வாழை இலையோட ஃப்ளேவர் தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு தான் சொல்லலாம். வாழை இலையை நல்லா இந்த மாதிரி மடிச்சுட்டு நம்ம கையில் வாழை இலையோட நார் இருக்கு இல்லையா, ஸோ அந்த நார் பகுதியை அப்படியே அதில் வச்சு கட்டிட்டு அதை வந்து தோசைக்கல்லில் வச்சுருங்க. ஒரு மீடியமான சிம்மில் வச்சுட்டு அப்படியே திருப்பி போட்டிங்கன்னா இந்த வாழை இலை ஃபுல்லாக அப்படியே கண்ணிரும். அதுக்கப்புறம் இதை எடுத்துகிட்டு பிரித்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, செம்ம டேஸ்டியான அதாவது கிளி பரோட்டா வந்து ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள், மஸ்ட் ட்ரை அப்படின்னு தான் சொல்லலாம். வீட்டிலே ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. முக்கியமாக அந்த பரோட்டாவில் வந்து அந்த வாழை இலையோட ஃப்ளேவர் வந்து இருக்கிறத நம்மளால் உணர முடிஞ்சுது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.